அப்போ இந்த அதாவது கடன் ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது கடன்காரருக்கும் கொடுக்கணும். கடன் கடனோடு உள்ளவருக்கு ஜக்காத் என்ன செய்யலாம், கொடுக்கலாம்னு வருது. இதை வச்சு சிலர் என்ன புரிய முடிவு எடுக்கிறாங்கன்னா, எனக்கு கடன் இருந்தால் நான் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை, எனக்கு கடன் இருந்தால் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லைன்னு சில நேரங்களில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இல்லை. கடன் இருந்தால் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லைன்னு எப்படி விளங்கணும்னா, உதாரணமாக ஒரு என்கிட்ட ஒரு சொத்து இருக்கு, ஒரு பத்து லட்சத்துக்கு நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்குது, பத்து லட்சத்துக்கு நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கு. எனக்கு ஒரு எட்டு லட்சம் கடன் இருக்குது, எனக்கு ஒரு எட்டு லட்சம் கடன் இருக்குது. இப்போ இந்த பத்து லட்சத்தில் எனக்கு ஜக்காத்து கடமை ஆகுது, சரியா? எனக்கு எட்டு லட்சம் கடன் என்ன செய்யுது இருக்குது. அப்படியேண்டா நீங்கள் இந்த எட்டு லட்சத்தையும் அந்த கடனை அடைக்க போறீங்கடா, இந்த எட்டு லட்சத்தையும் எடுத்து இப்போ இந்த கடனை என்ன செய்ய போறீங்க, அடைக்க போறீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்ய தேவையான அவசியம் இல்லை, ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன, நீங்க அந்த கடனை அடைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் என்ன, ரெண்டு லட்சம் தான். அப்போ ஜக்காத்து கடமையாகிற அந்த அமௌண்ட்டு வரல. ஆனா உங்களுக்கு ஒரு கடன் இருக்கு எட்டு லட்சம், அது நீங்க கொடுக்க போறதும் இல்லை. இப்போ கொடுக்க போ அல்லது கொடுக்க போற அளவுக்கான அமௌண்ட் இல்லை. உதாரணம் உங்களுக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்குது அப்படி வச்சுக்கிறோம். ஐம்பது லட்சம் கடன் இருக்கு, பத்து லட்சம் சொத்து இருக்குது, பத்து லட்சம் ஜக்காத்து கொடுக்குற சொத்துக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்குது, கொடுக்க இயலாது. இதுல நீங்க கூட எந்த ஒரு பகுதியும் கொடுக்க போறதும் இல்லை. அப்படி என்று இருந்தால் பத்து லட்சத்துல உங்களுக்கு ஜக்காத்து கடமை ஆயினா கட்டாயம் நீங்க ஜக்காத்து என்ன செய்யணும், கொடுத்து தான் ஆகணும். இந்த எதுல ஜக்காத்து கடமை ஆகுதோ அதை நீங்க கடனுக்கு யூஸ் பண்ண போறீங்களாக இருந்தா அப்ப ஜக்காத்து உங்களுக்கு என்னது, கடமை இல்லை. புரிஞ்சுதா? ஐம்பதாயிரத்துல கடமை ஆகுது, முப்ப முப்பது ஐம்பதாயிரம் ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்குது, முப்பதினாயிரம் உங்களுக்கு என்னது கடன் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த ஐம்பதினாயிரம் அல்ல, இந்த ஐம்பதினாயிரம் எதுல கடமை ஆயிடுச்சோ, இந்த ஐம்பதினாயிரம் எத்தனை எத்தனை லட்சத்துல கடமை ஆயிடுச்சோ அந்த லட்சத்துலேருந்து இந்த முப்பதினாயிரம் கொடுத்துட்டு நீங்க அதை என்ன செய்யலாம், அந்த ஜக்காத்தை கணக்கு அதில் பார்க்கலாம். ஜக்காத்தை கடனை கொடுத்து. ஆனா அப்படி இல்லாம எனக்கு ஒரு கோடி சொத்து இருக்கு, ஒரு கோடி கடன் இருக்குது, ஜக்காத்து கொடுக்கறது இல்லை, ஒரு கோடி கடன் இருக்குது அதனால கொடுக்கறது இல்லை, ஆனா கடன் கொடுக்கறதும் இல்லை ஜக்காத்து கொடுக்கறதும் இல்லை அப்படின்றது பிழை. இந்த ஒரு கோடி அப்படியே நீங்க அங்க கொடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடியில ஜக்காத்து என்ன கடமை இல்லை. அல்லது ஒரு கோடியில் ஐம்பது லட்சத்தை நீங்க கடனை கொடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்சத்துல தான் என்னது ஜக்காத், கழிச்சிட்டு ஜக்காத் அதை கொடுத்துட்டு கழிச்சிட்டேன்னா இது கொடுத்துக் கொள்வோம் அப்படின்றதல்ல, அதை ஒதுக்கிட்டு ஜக்காத். அப்படிதான் அந்த சப்ஜெக்டை பார்க்கணும்.